ஹாய் உறவுகளே, குட் மார்னிங். ஹாப்பி பொங்கலுங்க. நான் இப்போ தான் எந்திரிச்சேன். ஸோ அதான் கொஞ்சம் அப்படி இப்படி முடிஞ்சிருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது என்னென்னா அவசரத்துக்கு மப்ளர் கிடைக்கல, அதான் என்னோடய சின்ன ஒரு ஷாலோட இது இருந்துச்சு, அதை எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, காலையில் நாலு மணி ஆகுது. இப்போது என்ன பண்ணுறோன்றதை காட்டுறேன், பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி கந்தர கோலமாக இருக்குது. இவ ஒருத்தி, இவளுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த டைம் தான் சாப்பாடு கொடுக்க முடியும், இல்லைன்னா ஒரே சண்டை, அதுக்குமே சண்டை. அவர் ஒரு பாருங்க, இவளுக்கு போட்டதை அவன் பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னும் கீழே ஒரு படையே இருக்காங்க. இவளுக்கு ஆக மொத்தத்தில் சாப்பாடே விட மாட்டேறாங்க. ஒரு ரெண்டு குட்டி போட்டிருக்கா, என்ன பண்ணுறது? இது ஏன் இப்படி இருக்குன்னா, இவ்வளோ நேரமாக இங்கே பாருங்க, எல்லாத்துலேயும் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு தெரியுதா? இந்த வேலை தான் காலையில். இதோ துணி துவைச்சாச்சு, அதை வச்சு தான் தண்ணி பிடிச்சிட்ருக்கோம். இந்த டேங்க்லேயும் ஃபில் பண்ணியாச்சு தண்ணி. வாங்க அப்படியே வெளியில் போய் மாம்ஸ் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். மாம்ஸ் என்ன பண்ணுறா, நேற்று போட்ட கோலத்தை பெருக்கிட்டு இருக்காரு. மாம்ஸை டெய்லியும் இடுப்பு முடியலனா கூட ஏதாச்சும் ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன் இப்படி பிளர்ராக இருக்குது கேமரான்னு தெரியலையே. துடைப்போம். ஓ, மேபி ரொம்ப அர்லி மார்னிங் எடுக்கிறதுனால பிளர்ராக இருக்கோ, மேபி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இருந்துட்டு போட்டோம். டாடிம்மா ஒத்துமை ஏம்மா చేస్తావు? பரவாயில்ல விடுமா. ஒரு சைடாக தள்ளினா பரவாயில்ல, நீங்கள் தெருவாசலுக்கு வரையும் போய்டுவோம் போல இருக்கு பெருக்கிட்டு. அப்படியா? ஏ பிளாக்கி, இங்கே பாரு, பெருக்குறாங்களே, ஏதாவது ஹெல்ப் பண்ணுறீங்களா? கிடையாது, ஒன்று. எங்கே குட்டி எங்கே? பாப்பா எங்கே? ஏ பிளாக்கி, பாப்பா எங்கே? பாப்பா எங்கே வச்சுட்டு வந்த? ஏண்டா அவளுக்கு போட்ட சாப்பாடு எப்படி சாப்பிட்றியே, நியாயமாடா? சொல்லுடா, ஏண்டா சொல்லுடா. ஏய் ரவுடி ரங்கசாமி, நீ தானே அது? அவளை அமுக்கலாம், வா சாப்பிடு வா, ஏன் போகிற? நீ சாப்பிட்றீ. பாருங்கள், ஒருத்தரா தின்னாலும் பரவாயில்ல, கீழே மேலே கொட்டி எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க. நேற்று குளத்துல போகியோட குப்பை இதெல்லாம். ஆக்சுவலாக இங்கே நாலு மணிக்கே பாட்டு போடுவாங்க. ஒரு வேளை அது வந்து மார்கழினாலும் அப்படி போடுவாங்க போல இருக்குது. இப்போ மார்கழி இல்லை, ஸோ அதான் இன்றைக்கி தை ஒன்றாச்சே. ஒரு வேளை பாட்டு அதனால தான் போடலையோ என்னன்னு தெரியல, பட் பாட்டு போடல. இது பாருங்கள், தண்ணி பிடிக்கிறது ஒரு வேலைனா, இதெல்லாம் சுற்றி வைக்கிறது பயங்கரமான வேலைங்க. இப்போ மாம்சம் தான் வந்து இந்த வேலையை செய்யணும், வேறு வழியே இல்லை. நான் கோலம் போட போகிறேன், அதுக்கு தான் அவர் பெருக்கி விட்டுட்ருக்காரு. காலையிலேயே நான் துணியெலாம் துவைச்சிட்டேங்க. மணி மூணுக்கு எந்திரிச்சோம். நைட்டு படுக்கிறப்போ டைம் நான் சரியாக கவனிச்சிக்கல, லேட்டாக தான் ஆச்சு. ஆனால் என்னென்னா, மாம்சுக்கு நேற்று உடம்பு சரியில்லை, ஃபீவர். ஸோ டேப்லெட் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம், தோசை சாப்பிட்டுட்டு. ஆனால் நைட்டு ஃபுல்லாக முழிச்சு முழிச்சு பார்த்தேங்க. ஏன்னா காலைல பொங்கலாக தண்ணி பிடிக்கணும். கா பொங்கல் அதுமா வீட்டில் தண்ணி இல்லைன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் அதே மாதிரி இந்த மூணு மணி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் தண்ணி பிடிக்க முடியாது.
அதனால் எப்படியாச்சும் தண்ணி பிடிச்சே ஆகணுன்னுட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் எழுந்திரிச்சி முழிச்சி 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 ஒரு வழியாக மாம்ஸ் கடைசியில் நான் முழிச்சு முழிச்சு நான் தூக்கம் வந்துடுச்சு. மாம்ஸ் எழுந்திரிச்சிட்டாரு. இப்போ விட்டால் எந்திரிக்க முடியாது, வா இன்றைக்கி பொங்கல் சீக்கிரம் தண்ணி விட்டுருவாங்க, நீ எந்திரி வான்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு எந்திரிச்சி வெளில வந்துட்டாங்க. மணி மூணே காலுக்கு.
மேலே இருக்கிற
ம்
மேலே இருக்கிற சாப்பாடு சாப்பிடாம கீழே இருக்கிறது சாப்பிடு.
கிறுக்கு சாப்பிடு. அப்புறமா சரி ஓகேன்ட்டு அவர் எந்திரிச்சிட்டாருன்னு சொல்லி நானும் எந்திரிச்சி வந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் தண்ணி ஃபில் பண்ணி எல்லாத்துலேயும் பிடிச்சி வச்சு முடிக்க நாலு பத்துக்கு முடிச்சிட்டோம். மூணே கால் ஸ்டார்ட் பண்ணியிருப்போமா?
ம்.
மூன்றரைக்கு விட்டாங்களா தண்ணி? சீக்கிரம் விட்டாங்களா?
மூணு இருபது இருபத்தி ரெண்டுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓ, அப்போனா நம்ம மூன்றரைக்குலேருந்து மூணு இருபதுலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு இருந்தோமா? ஓஹோ, அரை மணி நேரம் ஒன்றுமே தண்ணியெல்லாம் ஃபில்லுங்க. ரொம்ப சந்தோஷம் காலையிலேயே. ஸோ பொங்கல் இன்றைக்கி சி சிற என்னது விழாவை சிறப்பிக்க வேண்டியதுதான் தண்ணியோட. உங்களுக்கு எப்படி பொங்கல் ஆரம்பிக்குதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காமல் எல்லோரும் பொங்கலுக்கு தொடப்பக்கட்டை எடுத்துக்கின்னு பெருக்கி விட்டால் தான் அவங்கவுங்க ஒய்ஃப் வந்து கோலம் போடுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆம்பளைங்களாகிய எல்லாரும் தூக்கத்தை விட்டு ஏஞ்சி வந்து வீடு வாசலை பெருக்கி கொடுத்தீங்கன்னா தண்ணி தெளித்து கோலம் போட்டு கொடுத்துருவாங்க அவங்க ஒய்ஃப்.
ம் மனைவிக்கு உதவி பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு ஒரு டிப் கொடுக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோ.
ஆமாம், அவ்வளோதான்.